இது இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 18 இங்கே சேலத்தில் எடுத்த வீடியோ தான். சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் கம்யூனிஸ்ட்டுக்காரங்கள்ட்ட மீட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. பெரிய மாநாடு, பக்கத்தில் காலி பிளேஸில் வந்து மாநாடு. நேற்று வந்து இந்த பில்டிங்கில் வந்து மீட்டிங் நடந்துச்சு. அதுக்கு வந்து கூட்டணி கட்சியான திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று 7:30 மணிக்கு வந்திருந்தார். இதனுடைய கூட்டணி கட்சி எலெக்ஷன் பக்கமாக வர்றதுனால ரொம்ப பரபரப்பாக நடக்குது. இந்த நான் இது வரைக்கும் ஒரு 25 வருஷம் சர்வீஸில் வந்து இந்த கம்யூனிஸ்ட் இவ்வளோ பெரிய மீட்டிங்கோட கொடியோட இவ்வளோ கூட்டத்தோடு நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து அப்படியே ஒரு பேருக்கு மட்டும் வச்சுருந்தாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி தருமபுரியில் தான் அதிகமாக இந்த கட்சி வளர ஆரம்பிச்சு, ஒரு 35-40 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து வளர விடாமல் லுங்கி தூக்கி உள்ளே ஜட்டி சிவப்பு கலரில் போட்டிருந்தா லத்தியில் அடித்தாங்க. அந்த மாதிரி உள்ளே தூக்கி வச்சாங்க. அந்த மாதிரி இந்த சிகப்பு கலரை இந்த கட்சி வளர விடாமல் பண்ணாங்க, மக்களால் ஆட்சி வளர்கிறதுக்காக. இவங்க கொள்கை ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் கேரளாவிலாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி, காங்கிரஸ்ஸு, கம்யூனிஸ்ட்டு மூணு மாறி மாறி முதலமைச்சர் வருவாங்க. கம்யூனிஸ்டோட கொள்கை அருமையாக இருக்கும். தமிழ்நாட்டிலையும் ஒரு 5 வருஷம் இந்த மாதிரி கம்யூனிஸ்ட்காரங்களுடைய கொள்கையோட ஒரு 5 வருஷம் ஆட்சி ஆழ்ந்தால் தமிழ்நாடு மாறிப்படும். ஆனால் முதலமைச்சர் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? நம்ம திரு அண்ணாமலை மாதிரி இருக்கணும். அண்ணாமலை மாதிரி இருக்குன்னா அண்ணாமலையாக கூட இருக்கலாம். ஆனால் பிஜேபியில் இல்லை அவர், இந்த கம்யூனிஸ்டில் முதலமைச்சராக இருக்கணும். இந்த இவங்க தேர்ந்தெடுத்து அப்படின்னு தான் தமிழ்நாடு ஸ்டைலாக வேறு மாதிரி இருக்கும்னு வச்சுங்களா. ஏழை பணக்காரன் பாகுபாடு இருக்காது, எல்லாம் சமம்ங்கிறது பெரிய ஆளுங்கிட்ட எடுத்து சின்ன ஆளுங்கிட்ட கொடுப்பாங்க. இவங்க ரூல்ஸே வேறு மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த கட்சி இதுவும் ஒரு நல்ல கொள்கை உள்ள கட்சி தான் அது. இது வளர்ந்தால் நல்லாயிருக்கும். இது ஒரு பாலிடிக்ஸ் தான். இது வந்து தமிழ்நாட்டில் இது சேலமில் வந்து திரு எடப்பாடி அவர்கள் வந்து அதிமுகவில் இருக்கிறதுனால வந்து இங்கே வலுப்பு எதிர்க்கட்சி வந்து வலுவாகணுங்கிறதுக்காக வந்து எதிர்க்கட்சி வந்து ஊக்குவிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.